சில பொய்கள், சில விஷயங்களை திரிச்சு பேசுகிறாங்க, அதை ஸ்ட்ரைட் பண்ண வேண்டிய வேலை இருக்கு. இன்னைக்கு வந்து சுற்றி காட்டுறாங்க, இப்போ பெரிய பெரிய நடிகர்களுக்கு எல்லாம் சம்பளம் குறைச்சி பேசுங்க, தொழிலாளர்களோட வயிற்று அடிக்கிறதுக்கு நாங்கள் வந்து சம்பளத்தில் ஒரு பைசாவும் குறைக்கல. ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது நான் நிறுத்திடுவோம், நீங்கள் கொடுக்கலன்னு சண்டை போடுறது காலகாலமாக இதை நடத்திட்டே இருக்காரு. ஒவ்வொரு தடவையும் மன்னிப்பு கேட்ட உடனே விட்டுறதுக்கு எப்படி இருக்கு? நாங்கள் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற பெரிய நடிகர்களை வச்சு பெரிய பெரிய பட்ஜெட் இருக்கிற பத்து படங்களை பற்றி பேசலை. சேர்ந்து தயாரிப்பாளர்களை இவங்க ஏதோ பிடுங்குறதுக்கோ யாரோட வயிற்று அடிக்கிறதுக்கோ இருக்காங்கன்னு நம்மளுடைய உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. எல்லாரும் வந்து இங்கே இதில் கலந்து கொண்டதுக்கு நன்றி. ரொம்ப நிறைய பேச வேண்டிய விஷயம் இல்லை, ரொம்ப தெளிவான ஒரு முடிவை இன்றைக்கி தயாரிப்பாளர் சங்கம் எடுத்திருக்கு. அதாவது சில பொய்கள், சில விஷயங்களை திரிச்சு பேசுகிறாங்க, அதை ஸ்ட்ரைட் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. அதாவது இன்றைக்கி ஃபெப்சி வந்து ப்ரொடியூசர்ஸ் அசோசியேஷன் தயாரிப்பாளர்கள் ஃபெப்சி தொழிலாளர்களோட வேலை பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்னு சொல்கிறாங்க. நாங்கள் அதை சொல்லவே இல்லை. தொழிலாளர்கள் நம்மளுடைய எதிரி இல்லை, அவங்கள வயிற்றுல அடிக்கிறது நம்மளுடைய வேலை இல்லை. நாங்கள் சொல்ல வர்றது பெப்சி தொழிலாளர்கள் கூடவும் நாங்கள் வேலை செய்கிறோன்னு. கூடவும் நீ ஏன் சொல்கிறேன்னா, யாரோட எத்தனை பேரோட வேலை பார்க்கணுங்கிறது தயாரிப்பாளரோட உரிமை. இன்றைக்கி அவருடைய அறிக்கையில் வந்து இன்னொரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அதாவது இன்றைக்கி நாளையிலேருந்து ஸ்ட்ரைக்குங்கிறது வந்து தமிழ் சினிமாக்களுக்கு மட்டும்தான் அவங்க வேலை பார்க்க மாட்டாங்களாம். டாக்குமெண்ட்ரிஸ்க்கு வேலை பார்க்கலாமா, டெலிவிஷன் சீரியல்ஸுக்கு வேலை பார்க்கலாமா, அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வேலை பார்க்கலாமா, வேறு மொழி படங்களில் வேலை பார்க்கலாமா? அப்போ தமிழ் சினிமா என்ன செஞ்சு? அதாவது நம்ம அவங்க ஒரு உரிமையை எடுத்திருக்காங்க, நாங்கள் எல்லாரோடையும் வேலை பார்ப்போம், ஆனால் நீங்கள் மட்டும் ஒன் டு ஒன் நம்மளோட மட்டும்தான் வேலை பார்க்குறோம். நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறது, நீங்கள் ஒரு உரிமையை எப்படி எடுத்திருக்கீங்களோ மற்றவங்களோட வேலை பார்க்குறதுக்கு எங்களுக்கும் அந்த உரிமையை கொடுங்க. இந்த காலகாலமாக இதாக இருக்குது. தொழிலாளர்களோட வயிற்று அடிக்கிறதுக்கு நாங்கள் வந்து சம்பளத்தில் ஒரு பைசாவும் குறைக்கல. சம்பளம் அப்படி தான் இருக்குது, யாருக்கும் குறையான சம்பளத்துக்கு வந்து வேலை பாருன்னு நம்ம சொல்லலை. சில ஜென்ரல் கண்டிஷன்ஸ் இருக்குது, அது எங்களுக்கு ஒத்து வரல. அதாவது ஒரு கால் ஷீட்டுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு மணி நேரம் பேசினாலும் அது ஃபுல் பேட்டாக கேட்குறாங்க, அது கொடுக்க முடியாது. இல்லை இங்கேருந்து ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணும்போது தூங்கிட்டு போகிறதுக்கு டபுள் பேட்டாக கேட்குறாங்க, அது கொடுக்க முடியாது.
இல்லை இது பல காலமாக கொடுத்துருக்கிற பழக்கம், அதை உடனே மாற்ற முடியுமான்ட்டு அவங்க சொல்கிற வார்த்தையிலேயே அவங்க தப்பாக எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுது இல்லையா? இன்றைக்கி சொல்கிறாங்க நாற்பது வருஷமாக இருக்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் நாலு மாதத்தில் கிளியர் பண்ண முடியாதுன்னு. தப்புன்னா அது என்றைக்காவது ஒரு நாள் உணர்ந்த உடனே கிளியர் பண்ண வேண்டியது கடமை தானே. ஆனால் எங்கள் தயாரிப்பாளர்கள் இப்போ ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம எல்லாருக்கிட்டையும் ஒரு டிக்கெட் விலையிலிருந்தும் ஒரு ஜிஎஸ்டியிலிருந்தும் எல்லாத்தையும் ஒரு முறைப்படுத்துகிற ஒரு விதானத்தில் தான் இந்த செயல்பட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் ஒரு பெப்சிக்கும் ஒரு தயாரிப்பாளருக்கும் இருக்கிற இந்த ஒர்க் பண்ணுற ஒரு உறவு இருக்கு இல்லையா, அதை வந்து முறைப்படுத்த தான் கேட்குறோம் நம்ம. அண்ட் ஒன்று தெரிஞ்சுக்கணும், அதாவது யாருக்கோ சம்பளம் கொடுக்கறதுக்காக நம்ம படம் எடுக்க முடியாது. ஒரு படைப்பை படைக்கும் போது அதுக்கான வேலைக்கான சம்பளம் மட்டும்தான் கொடுக்கணும். இது அராஜகம் இல்லையா? அதுதான் கேட்குறோம். இன்றைக்கி வந்து சுற்றி காட்டுறாங்க, இப்போ பெரிய பெரிய நடிகர்களுக்கு எல்லாம் சம்பளம் குறைச்சி பேசுங்கன்னு. நாங்கள் வந்து ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு வருஷத்துக்கு ஒரு பத்து பதினஞ்சு படம் தான் பெரிய நடிகர்களோட சம்பளம். அவங்க கேட்குறது அவங்களோட மார்க்கெட்டுக்கு. அதில் நைன்டி பர்சன்ட் Film சிறுத்த படங்கள். அதுக்கும் அதே மாதிரி இதுக்கும் இது மாதிரி எப்படி கொடுக்க முடியும்? அதாவது ஒரு சின்ன தயாரிப்பாளருக்கு வந்து எனக்கு வந்து ஒரு பத்து பேர் போதும் வேலை பார்க்குறதுக்குன்னு, அதெல்லாம் முடியாதுங்க. நாங்கள் வந்து இங்கே மெம்பராக இருக்காங்க, மூணு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்துருக்காங்க, அவங்க ஃபிஃப்டில் இருக்காங்க, அதனால் நீங்கள் வந்து இத்தனை பேரை வச்சு தான் வேலை பார்க்கணுங்கிறது நீங்கள் யார் எங்களுக்கு சொல்கிறதுன்னு தான் கேட்குறோம். ஏன்னா அது நம்மளுடைய படத்துக்கு தேவையில்லாதது. தேவையில்லாதது. இப்போ நான் வந்து ஒரு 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 படம் எடுக்கிறேன், அதில் வந்து என்னுடைய இயக்குனரும் என்னுடைய கேமராமேனும் சேர்ந்து ஒரு மேக்கப் இல்லாத ஒரு படம் எடுக்கணும், அப்படி ஒரு படைப்பு எடுக்கணும்னு சொல்லணும், அதெல்லாம் முடியாது. மேக்கப் யூனிட் இருக்குது, அவங்க நீங்கள் வேலை கொடுத்து ஆகணுங்கிறாங்க. இது தப்பாக நடந்து வந்துக்கிட்டு இருக்குது, அதை முறைப்படுத்துங்கன்னு தான் கேட்டுட்ருக்கோம். இதில் வந்து நாங்கள் பெப்சி தொழிலாளர்களோட வேலை பார்க்க மாட்டோம் சொல்லலை, நான் உங்களோடையும் வேலை பார்க்குறோம். பட் யாரோட வேலை பார்க்கணும், எத்தனை பேரோட வேலை பார்க்கணும், உங்களுடைய எங்களுடைய உரிமை இருக்குல்ல, அது வேணும்னு தான் கேட்குறோம். இவ்வளோ பேசுவாச்சு பற்றி இந்த சம்பளத்தை பேசலை, எல்லாம் பேசி முடிச்சாச்சு. இருபத்தி ஏழாம் தேதி அவங்க திருப்பி கொடுக்க வேண்டியது. அதாவது இதுவே நாற்பது ஆண்டு காலமாக பழக்கமாகி போச்சு. அதாவது உடனே வந்து கடந்த எட்டு வருஷமாக நாங்கள் வந்து பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்கோங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்களுக்கும் நம்மளுக்கு நடுவே இல்லை. அப்படி இல்லை, ஒவ்வொரு முறையும் அது பேச்சுவார்த்தை வரும்போது அது ரெண்டாவது ரெண்டு மூணு விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து அது இல்லை சரியில்லைன்னு சொல்கிறதும், அதுக்காக பேச்சுவார்த்தை நின்று போயிடுறதும், அதுக்காக நீங்கள் எழுதி கொடுக்குறதும், அதுக்கான ஷூட்டிங் நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தயாரிப்பாளர் வர்றதும், ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது நான் நிறுத்திடுவேன் நீங்கள் கொடுக்கலன்னு சண்டை போடுறதும், இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இது சரியான முறை இல்லை. அதாவது ஒரு காம்படேட்டிவ் எலிமெண்ட் இருக்குது. அதாவது ஒரு தயாரிப்பாளருக்கு, ஒரு படைப்பாளிக்கு, ஒரு டைரக்டருக்கு தனக்கு எத்தனை பேர் வேணும் இந்த படத்துக்கு, ஒரு கோடியில் படம் எடுக்கிறவன் ஒரு கோடிக்கு தேவையானதை மட்டும்தான் எடுக்க முடியும்.
அதுக்குன்னு நான் வந்து ஒரு பெப்ஃபோர்டு வருதுன்னா அதில் ஒரு ஒம்பது பேர் தூக்கிட்டு போனோம், ஏன்னா நம்மளுக்கு வேலை கொடுக்கணும். அதாவது அது இல்லையே, யாருக்கு வேலை கொடுக்கணும், அந்த படத்துக்கு எவ்வளோ வேலை கொடுக்கணும், அதுக்கான சம்பளம் என்ன, அதுதான் கொடுக்க முடியுமே தவிர எங்ககிட்ட பிடுங்கிட்டே இருக்க முடியாது. இன்றைக்கி சினிமா நிலைமை சரியில்லை. ஸோ இதுதான் எங்களுடைய விஷயம். ஏதாவது அவங்களோட வேலை பார்க்க மாட்டோம் அப்படின்னு நாங்கள் சொல்லலை. அவங்களோட வேலை பா அவங்களோடவும் வேலை பார்க்க தயாராக இருக்கும். எப்படி அவங்களுக்கு வந்து பல இடங்களில் பல துறைகளில் வேலை பார்க்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு உரிமை இருக்கோ அதை நாங்கள் தடுக்கலை. ஆனால் நம்மளுக்கும் நம்மளுடைய உரிமை நமக்கு வேணும். இதுதான் விஷயம்.
இப்போ அவங்களோடமும் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வேற ஒருத்தரும் வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு.
ஆமாம், ஒரு படத்துக்கு தேவை இருக்கும்போது வேணும். இப்போ வந்து ஒரு ஒரு பெரிய ஆர்ட் டைரக்டர் ஒரு பர்டிகுலரான ஒரு ஸ்பெஷாலிட்டி வேணும், அது எங்ககிட்ட இல்லைன்னும் போது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் வந்து ஒரு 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 என்னோட ஒரு டைரக்டர் வந்து இந்த ப்ரொடியூசருக்கு வந்து சார் எனக்கு வந்து இருபத்தஞ்சு பேர் இந்த மாதிரியான காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வேணும்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி உங்கள் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டில் இல்லையேன்னா வெளியில் எடுத்துக்க முடியாதும்பாங்க. அதெல்லாம் முடியாதுங்க, எங்கள் மெம்பர்ஸ் அவங்களோடய ஒர்க் பண்ணோம்னா நீங்கள் டிசைட் பண்ணுவீங்களா நான் என்ன பண்ணணும்னு? அதாவது இந்த அளவில் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. எல்லா மக்களுக்கு என்ன சொல்கிறாங்க தொழில்னா, தொழிலாளி வயிற்றுல அடிக்கிறோம், பெரிய பெரிய நடிகர் சம்பளம் வாங்குறாங்கன்னு ஒரு பத்து பேர் தான் வாங்குறாங்க சார். பத்து பேர் வாங்குறதுக்கான மார்க்கெட் இருக்குது, பத்து படம் தான் நடக்குது. பட் மீதி மீதி ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி பர்சன்ட் படங்கள் என்ன ஆகணும்?
ஆல்ரெடி பெப்சியோட போட்ட அந்த ஊதிய அஹ், ஒப்பந்தம் எ- இன்னும் எவ்வளவு வருஷம் இருக்கு?
இது
ஆல்ரெடி இதுக்கு முன்னால் நீங்க ஏதாவது ஒரு ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்திருக்கீங்களா இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி? இப்போ
இல்ல, மூணு வருஷத்துக்கு போட்டதுமா ரெண்டு வருஷம் முடிஞ்சிருக்கு. ரெண்டு வருஷம் சம்பளம் வாங்கிட்டு
இன்னும் இன்னும்
மூணு வருஷத்துக்கு போட்டது ரெண்டு வருஷம் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க,
இருக்காங்க. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு.
ஓ,
இன்னொரு வருஷம் இருக்கா, அது அது அதுக்கு அதுக்காக நேரம் வரும்போது அது சேஞ்ச். பட் நமக்கு அது இல்லை பிரச்சனை.
அப்ப அடிப்படை எங்கிருந்து ஆரம்பிச்சது இந்த பிரச்சனை?
நம்மளுடைய உரிமையை நம்ம கேட்குறோம். அங்கே பொது விதியில அவங்க ஒத்து வர மாட்டேங்கிறாங்க.
இல்ல, இப்ப இந்த பிரச்சனை வர்றதுக்கான அடிப்படை காரணம் என்ன?
இல்லம்மா, ஜர்னிங் வந்து இங்கேருந்து
அதாவது அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜெர்னி பேட்டான்னு ஒன்று இருக்குது, ஜென்ரல் கண்டிஷன்ஸ் ஒன்று இருக்குது. ஜென்ரல் கண்டிஷன் நமக்கு ஒத்து வரல. நாங்கள் வந்து நீங்கள் இங்கேருந்து வந்து ஒரு ஸ்டடி கேம்ப் போனோம் ஒரு நாள் ஷூட்டிங்க்கு, அதுக்கு பத்தாயிரம் ரூபாய்.
திருநெல்வேலி வரைக்கும் ரெண்டு பேட்டா, நாகர்கோவில் மூணு பேட்டா.
பட் போயிட்டு வரதுக்கு எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவாகுது. போகிறதுக்கு டபுள் பேட்டா வேணும், வர்றதுக்கு டபுள் பேட்டா வேணும்.
பேட்டை மட்டும் வாடகை
பேட்டா மட்டும் தூங்கிட்டு போகிறதுக்கு நம்ம அதை கேட்குறோம். அதை கேட்கக்கூடாது, வழக்கமாக கொடுத்துட்டு வந்திருக்கிறது. சரி, அதையும் ஒத்துக்கிற மாதிரி வந்து அது எப்போவுமே எப்போ எப்படி நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடும்ங்கிறதுக்காக ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை பண்ணி ஸ்ட்ரைக்குன்னு சொல்லிடுறது. இப்போ ரீசெண்டாக வந்து இப்படி நம்ம வந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேர் பேசிக்கணும், ஸ்ட்ரைக்குங்கிறது சினிமா ஷூட்டிங்கை நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். வந்து எழுதி ஒத்துக்கிறாங்க. செல்வமணி சார் வந்து உண்மையாகவே பெப்சி தொழிலாளர்கள் நல்லா இருக்கணும், இந்த உறவு நல்லா இருக்கணும்னு நிறைய விஷயங்களை பண்ணுறாரு. பட் அவங்களுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்குது போல இருக்காங்க. அவங்கள அவங்க நாங்கள் அவங்க அவங்களுடைய ஆதங்கத்தை புரிஞ்சுக்கிறோம். Because ரொம்ப தெரிஞ்சவர், ரொம்ப பழகினவர் அவரோட. பட் என்ன ப்ரெஷர்னு தெரியாது அவர் மேலே. பட் திடீர்னு ஒருத்தர் போய் ஷூட்டிங்கை நிறுத்திடுறாங்க, ஒரு டெக்னீஷியன் அசோசியேஷன். அதை தட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இல்லை மன்னிப்பு மன்னிப்பு கேட்குறது இது முதல் முறை இல்லை இல்லை, காலகாலமாக காலகாலமாக இதை நடத்திட்டே இருக்காரு. ஒவ்வொரு தடவையும் மன்னிப்பு கேட்ட உடனே விட்டுறதுக்கு எப்படி இருக்குது? அண்ட் மக்களுக்கு நடுவில் என்ன சொல்கிறாங்க, சார் தொழிலாளருக்கு ஏன் சார் அடிக்கிறீங்கன்னா, தொழிலாளர் அடிக்கிறத பற்றியே பேசலையே.
நம்மளுக்கு தொழில் செய்ய விடுங்க இல்லையா? நம்ம அதுதான் கேட்குறோம். பட் அது ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு உடைக்கிறாங்க, எதுன்னு தெரியாது, உடனே இப்படி திருப்புறாங்க. அப்போ மொத்த தொழிலாளர்கள் ஐயோ தயாரிப்பாளர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் பெரிய எனிமீஸ். அப்படி இல்லை. நம்ம சில ஜென்ரல் கண்டிஷன்ஸ் நமக்கு ஒத்து வராதுன்னு தவறு. அது அது தவறு. ஃபாரினுக்கு போனால் மூணு பேட்டா கொடுக்கணுங்கிறாங்க. இங்கேருந்து ஃப்ளைட் ஏறி போகிறீங்க.
சரி, இப்போ நாளையிலேருந்து ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க தொடர்ந்து அஹ், படத்தை தயாரிக்கிறதுக்கான ஈ- அஹ், ஈடுபடுவீங்களா இல்ல பேச்சுவார்த்தை நடத்துவீங்களா?
நான் நாங்கள் வந்து ஷூட்டிங் பண்ணுறோம். நம்ம வந்து என்ன சொல்லியிருக்கோம்னா, இப்போ வந்து யார் யார் வேலை செய்ய வரீங்களோ, பெப்சி தொழிலாளர் வர்றவங்களுக்கு நாங்கள் வேலை கொடுக்குறோம்.
அப்ப வராத மற்றவர்களுக்கு வேற ஆள் போட்டுருவீங்களா?
அது நம்ம அது எனக்கு தெரியும். இன்றைக்கி வந்து ரொம்ப நன்றி சொல்லி தெரிய வைக்கணும், கேமராமேன் அசோசியேஷன் சீக்கா நாங்கள் வந்து வேலை பார்க்குறோன்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து ஒத்துழைக்கிறோம். இப்படி வந்து ஒரு நலனை கருதி அப்படியெல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணக்கூடாது, நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நாங்கள் வேலை பார்க்குறேன்றாங்க. அவங்க வேலை பார்க்குறாங்க, ஆ ஆ பண்ணுறாங்க.
அப்படி யார் வந்தாலும் முன்னு நீங்க
ஆமாம், we are ready to work, we are working with those cameramens.
Sir, நாளை படப்பிடிப்புகள் தடங்கள் இல்லாமல் நடக்குமா?
நடக்கும்.
அதுக்கு என்ன மாதிரியான முன் முன்னேற்பாடுகளை பண்ணியிருக்கீங்க?
அதுக்கு ஆல்மோஸ்ட் அதில் பாதி பேர் வர்றாங்க வேலைக்கு. இல்லாத இடத்துக்கு கேமராஸ் இருக்குது. ஆமாம், கேமரா யூனிட்காரங்க நாங்கள் கேமரா கொடுக்குறேங்கிறாங்க,
சரி, இடவுல ஏதாவது பிரச்சனை பண்ணா என்ன பண்ணுவீங்க?
பார்க்கலாம். அப்படி இல்லை இல்லை இப்போ இன்றைக்கி முத மாதிரி இல்லை இல்லை இன்றைக்கி எல்லாரும் இருக்கிறீங்க, எல்லாருக்கும் யார் என்ன பண்ணுறாங்க யார் தவறு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுட்டு தானே போகுது. நான் நாங்கள் ஏன் இங்கே பேசிகிட்டு இருக்கோம்னா, தயவுசெய்து தயாரிப்பாளர்களை இவங்க ஏதோ பிடுங்கிறதுக்கோ யாரோட வயிற்று அடிக்கிறதுக்கோ இருக்காங்கன்னு நம்மளுடைய உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. We are not here to grab anybody's job. நாங்கள் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் தான் எடுத்துக்குமே தவிர நீங்கள் திணிக்க வேண்டாம் எங்களுக்கு. உங்களுக்கு எப்படி பல பேரோட பல மொழிகள் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது, டெலிவிஷன் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது, ஆட் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது, அவங்களோட எல்லாம் ஒன் டு ஒன் நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டுக்கிறீங்க. அப்படி நாங்கள் ஒன் டு ஒன் போட முடியாது. எங்களுக்கும் அந்த உரிமையை கொடுங்க, எங்களுக்கும் கொடுங்கல்ல, அது எங்களுடைய உரிமை. அதை கேட்குறோம். இத்தனை ஆண்டுகளாக கேட்கல, இன்றைக்கி கேட்குறோம். அண்ட் இதை கேட்கும்போது அத்தனை தயாரிப்பாளர்களும் சந்தோஷமாக இருக்காங்க. இதை விடாதீங்க, நம்ம ஸ்ட்ராங்காக நிற்போம். யாருக்கிட்டையும் நம்ம பறிக்கலை, யாருடைய சம்பளத்தை குறைக்கலை, என்ன தேவையோ அதை செலவு பண்ணுறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கும்.
இல்ல, திரைத்துறையில நிறைய சங்கங்கள் இருக்கு. அஹ் தயாரிப்பாளர் சங்கம் இருக்கு, நிறைய சங்கம் இருக்கு. இப்ப எல்லா சங்கத்திலையுமே தி- திரையரங்கு சங்கத்தை உட்பட எல்லா சங்கத்திலையுமே திரையர அதுல மெம்பர் இல்லாதவங்க அந்த வேலையை செய்ய அனுமதிக்குமா த- தயாரிப்பாளர் சங்கம்? எல்லா சங்கத்திலையுமே.
அந்த என்னுடைய படத்துக்கு தேவையான நான் யூஸ் பண்ணிப்பேன் சார். நான் வந்து தொழிலாளர்களை அடிக்கணும்னு முடிவு எடுக்கலை.
இல்ல, அது அக்ரிமெண்ட்ல இருக்கா சார்?
எங்களுக்கு தேவையில்லைன்னா அந்த அக்ரிமெண்ட் கொடுக்காம தானே இருக்காங்க. நம்மளுக்கு அந்த உரிமை கொடுக்காம ஸ்ட்ரைக் பண்ணிடுறேங்கிறாங்க.
இல்லை இல்லை கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக வந்து இப்போ உதாரணமாக பத்து லைட் மேன் வைக்கணும்னா அஞ்சு பேர் வச்சுக்கலாம், அஞ்சு பேர் அஞ்சு பேர் போதும்னு சின்ன படம் எடுக்கணும்னு சொன்னால் வச்சுக்கலான்னு இருக்குது. ஆனால் இன்னைய வரைக்கும் வைக்க விட்டதில்லை. அதே மாதிரி அந்த அக்ரிமெண்ட்டில் வந்து காலையிலேருந்து எட்டு வரைக்கும் ரெண்டு ஒரு பேட்டா தான் டீ காஃபி கொடுக்குறவங்களுக்கு ஒரு பேட்டா தான் இருக்கும், ஒன்றரை பேட்டா கொடுக்கணும், அவுட்டோர் போனான்னு இருக்கு. ஆனால் மூணு பேட்டா வாங்காமல் இது வரைக்கும் இருந்தே கிடையாது. நான் அக்ரிமெண்ட்டில் போட்டிருக்கேன், அதை பற்றிலாம் சார் எங்களுக்கு மூணு பேட்டா கொடுத்தா வேலை செய்வார், வெளியே போயிடுவோம் சார், அவ்வளோதான்.
இல்லைன்னா ஸ்ட்ரைக், இல்லைன்னா நிறுத்து. அதாவது இந்த அராஜகம் எங்கேயாவது நிற்கணும்ல. நாங்கள் அவங்க மேலே கோவத்தில் பேசிக்கல, நம்ம நம்மளுக்கு வலிக்குது, சினிமா எடுக்க முடியல. நாங்கள் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற பெரிய நடிகர்களை வச்சு பெரிய பெரிய பட்ஜெட் இருக்கிற பத்து படங்களை பற்றி பேசலை.
சின்ன சின்ன தயாரிப்பாளர்கள்.
வெளியில பேசிட்டு இருக்கும்போது ஒரு நண்பர் சொன்னார், விஷாலுக்கு கூட தொலைபேசியில் வந்து மிரட்டல் வந்துச்சு அப்படின்லாம் சொன்னார், சொல்லிட்டு இருந்தாரு. அது உண்மையா?
அரசியல் இதெல்லாம் சகஜம் நண்பா, நடக்கட்டும் சொல்லலாம், என்ன பண்ணுறது? இதை பாருங்க, உங்களுடைய பயம்தான் அடுத்தவனோட பலம். பயப்படலைன்னா போச்சு, அவ்வளோதானே.
Sir, Thiru R K Selvam
Will you get the required manpower outside these associations?
It will happen sir. இன்றைக்கி வந்து என்ன ஆயிடுதுன்னா, இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே இன்றைக்கி வந்து ஒரு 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 சீக்காங்கிறதோ, இன்றைக்கி ஒரு தயாரிப்பாளர்களோ, ப்ரொடியூசர் டைரக்டர் டைரக்டர்ஸோ, இல்லை வந்து ஒரு ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டோ உணர்ந்து இல்லை நாங்கள் வேலை செய்கிறோம்னு சொல்லும்போது நம்மளுடைய வழி அவங்களுக்கு புரியுதுன்னு தானே அர்த்தம். எங்களோட வழி அவங்களுக்கு புரியுது தானே அர்த்தம். ஸோ இது வரைக்கும் தட்டி கேட்கல யாரும், நாங்கள் கேட்குறோம்.
சார், இப்போ எவ்வளோ படப்பிடிப்பு நடக்குது? நாளைக்கு போலீஸ் பாதுகாப்பு ஏதாவது கேட்டிருக்கீங்களா? ஸ்ட்ரைக்கில் ஏதாவது பிரச்சனை வரும்?
அவ்வளோ பெருசெல்லாம் ஆகாது. ஒம்பது படம் நடக்குது, அதுக்கெல்லாம் விவஸ்தை பண்ணியாச்சு, ஷூட்டிங் நடக்குது, நாளைக்கு தான் தெரியும். அதுக்கான பாதுகாப்பு நம்ம ப்ரொடியூசர்ஸ் இருக்கும், நம்ம கொடுக்குறோம். But it is against law to stop somebody.
இப்போ ஆர்டிஸ்ட்லாம் கோஆர்டினேட் பண்றேன்னு சொல்லிட்டாங்களா? போலீஸ்க்கு ஏதாவது வந்தாலும்?
எல்லாரும் பண்ணுறாங்க, வர்றாங்க, நடிக்கிறாங்க.
சார், இப்ப
சார், பொதுவாகவே எந்த ஒரு யூனியனுமே வேலை கொடுத்தாகணும்னு சொல்றதுக்கு உலகத்தில் ரைட்ஸ் கிடையாது. ஒரு யூனியனில் உள்ள ஒரு நபர் அவருக்கு ஒரு வேலை கொடுக்கப்பட்டால் அந்த சம்பளத்தில் ஏதாவது பிரச்சனை வந்தாதான் யூனியன் தலையிடணுமே தவிர, அதை தவிர எந்த யூனியனும் வேலை கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லவே முடியாது. அதுக்கு தான் காம்படிட்டிவ் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் கூட சொல்கிறாங்க. கேரளாவில் அப்படி தான் அதெல்லாம் ப்ரெஷரைஸ் பண்ணி தான் காம்படிட்டிவ் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த சம்மந்தப்பட்ட யூனியனுக்கெல்லாம் ஃபைன் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு பீச்சில் ஷூட்டிங் எடுக்கிறோம், ஆர்ட் டைரக்டர் வேணும்னா எங்களுக்கு ஆர்ட் டைரக்டர் வேண்டாம், பீச்சில் அலையையும் மணலையும் எடுக்க போகிறோம், எதுக்கு ஆர்ட் டைரக்டர் அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் இல்லாட்டாலும் நீங்கள் அவருக்கு சம்பளம் கொடுக்கணும்னு சொன்னால் செய்ய முடியுமா? ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, நீங்கள் சாப்பிடாட்டா கூட இந்த இந்த ஸ்வீட்டுக்கெல்லாம் நீங்கள் பணம் கொடுங்கன்னா கொடுப்பீமா? இல்லை, இப்போ நம்மளை கேட்குறாங்களே அவங்க கொடுப்பாங்களா? என்ன சொல்கிறோம், ஒரு தயாரிப்பாளர் பாக்கெட்டில் என்ன பணம் இருக்கோ அந்த பணத்துக்கு ஏற்ப யாரை வேணுமோ வச்சுக்கணுங்கிற ஒரு அடிப்படை சுதந்திரத்தை தான் திருப்பி கேட்குறோம். இத்தனை நாள் அதை வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அது இல்லை, நியாயமான விஷயத்துல நடக்கணுங்கிற ஒரு முடிவை தான் விஷால் தலைமையில் எடுத்திருக்கு.
ரொம்ப ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறோன்னா என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். நான் ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கேன். அது வந்து எனக்கு ஹைதராபாத்தில் ஹீரோவோட ஒரு Song, சோலோ Song. அவருக்கான ஒரு மேக்கப் மேன் இருக்காங்க. இவங்க சொல்கிறாங்க கம்பெனி மேக்கப் மேனை கூப்பிட்டு போகணுங்கிறாங்க. இல்லைங்க, அவருக்கு வேலை இல்லைங்க, ஹீரோ இருக்கார், அவருக்கு ஒரு பர்சனல் மேக்கப் மேன் இருக்காங்க, அது யூனியன் பிரகாரம் இருக்குது. பட் எக்ஸ்ட்ரா இல்லை சார், கம்பெனி மேக்கப் மேனை கூப்பிட்டு போகணும் சார். அப்போ ஒன்று பண்ணுங்க, நீங்கள் ஹைதராபாத்துக்கு ஏன் வரணும், உங்கள் பேட்டா இங்கே கொடுத்துட்றேன். அதெல்லாம் முடியாது சார், நான் பிச்சைக்காரன் கிடையாது சார். அதாவது உனக்கு வேலை இல்லை, ஆனால் உன் ரூல்ஸ் படி நான் உனக்கு வந்து ட்ரெயினை போட்டு கூட்டு போய் அங்கே காஃபி கொடுத்து டிஃபன் கொடுத்து ரூமை கொடுத்து பேட்டா கொடுத்து திருப்பி வரணும். இது என்ன அராஜகம்?
தூங்குறதுக்கு வேற கொடுக்கும்.
மற்ற மொழி படங்கள்ல அப்படி இருக்கா?
இருக்காதே, இங்கே இருக்க
ஆ, அவங்க அவங்க ஓனா வச்சுக்கலாம்.
எங்கேயுமே கிடையாது.
எங்கேயுமே கிடையாது. அதான் நான் நான் கேட்டு பொதுமக்களோடையும் உங்களோடையும் கேட்டுட்டு இருக்கிறது இதுதான் உண்மை. இது நியாயமானு கேட்குறோம் நாங்கள். இது வேண்டாங்கிறோம்னா இந்த செலவு எங்களுக்கு தெரியுது, இது அனவசரமான செலவு. இது வேலை இல்லை, வேலை இருந்தால் தானே கொடுக்க முடியும்.
டெக்னீஷியன் யூனியன் தான் பிரச்சனைங்காங்க. சப்போஸ் டெக்னீஷியன் யூனியன் விலக்கி வச்சுட்டு பெப்சி உங்க கூட பேச்சுவார்த்தைக்கு வந்தால் ஒத்துக்கிடுவீங்களா? அவங்க மாத்திரம் இல்லாமல்.
அது மட்டும் இல்லைங்க, இது வந்து அது அது அவங்க செய்யணும், அது அவங்களுக்கு விட்டுறணும். யார் தப்பு பண்ணிருக்கா தண்டிக்க வேண்டியது அவங்களோட கடமை. ஆனால் அவங்களால தான் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குன்னு அவங்களுக்கே உணர்ந்திருக்காங்க, அதை அவங்க செய்யணும். பட் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், நம்ம யாருடைய அடித்து படித்து பறிக்கிறது எங்களுக்கு இல்லை. நமக்கு உரிமை வேணும். பேச ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல் இது முடிஞ்சிடணும். ஏன்னா காலகாலமாக இதை பார்த்து பார்த்து சமூகமாக பேச்சுவார்த்தைங்கிறது, அதுக்கப்புறம் யாரோ பெரியவங்க வருவாங்க, மறுபடியும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது. ஏன்னா ஒரு தயாரிப்பாளர் காசு போட்டு படம் எடுத்துகிட்டு இருக்கணும், இவ்வளோ வட்டி கட்டிட்டு இருக்கணும், அவனுக்கு கண்டினியூஸாக ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டு இருந்தால் உடஞ்சிடுவான். அதை உடைக்கிறதே வேலையாக இருக்குது. பட் இந்த பாட்டு ரொம்ப உறுதியாக இருக்கும், இல்லைங்க இப்படி நடக்காது,
தொண்ணூற்றி ஏழுலையும் இதுக்கு முன்னால் பிரச்சனை வரும்போதும் அரசாங்கம் தான் தலையிட்டு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடந்தது. பெப்சி, தயாரிப்பாளர், தொழிலாளர் துறை அப்படின்னு. அந்த மாதிரி ஏதாவது விரும்புறீங்களா? அவங்க வந்தால் ஏற்றுக்குவீங்களா?
எதுவுமே ஆகலையே.
Sir
இல்ல, அது சம்பள
அது சம்பளம்
sir
பிரச்சனை சார், சம்பள
பிரச்சனை, அது
sir sir
பிரச்சனை கிடையாது,
சம்பளம் பிரச்சனை, இது உரிமை பிரச்சனை.
sir சார் அது சம்பள பிரச்சனை தொண்ணூத்தி ஆறுல நீங்க இப்ப கேட்டதுக்காக சொல்றேன்.
உரிமை பிரச்சனை.
அப்போ முந்நூறு ரூபாய் வாங்கிட்டு இருந்தாங்க ஒரு பேட்டா ப்ரொடக்ஷன் பாய்ஸ். அன்னைக்கு நாங்க படைப்பாளின்னு ஒன்று ஆரம்பிச்சப்பறம் நூறு ரூபாய் வாங்கினாங்க. நூறு ரூபாய்க்கு வாங்கினவங்கெல்லாம் அதுக்கப்புறம் இந்த யூனியனை என்ன பண்றதுன்னு கேட்டு பெப்சி இது மாதிரி சமாதானம் வர சொன்னேன். இந்த படைப்பாளிலேருந்து ஆளை செக்ரேட் பண்ணி நீங்க எடுத்துங்கன்னு சொன்னோன்னா மோஸ்ட் ஆஃப் the people எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துட்டு அப்புறம் தான் இது மாதிரி வந்து அப்புறம் யூனியன் கார்டு வாங்க, அதை வாங்க, இது வாங்க, அவங்க போடுற டார்கெட்லாம் எதுவுமே பண்ண முடியாது சார். இப்போ உதாரணத்துக்கு பிரகாஷ் ராஜ் சொன்ன மாதிரி அவருக்கும் ஹீரோவுக்கு மட்டும் ஒரு பாட்டுன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆர்ட் அசிஸ்டன்ட் ஒரு நாலு பேர் வேணும், ப்ரொடக்ஷன் பாய்ஸ் வேணும், இவரை கூப்பிட்டுங்க, கேமரா அசிஸ்டன்ட் இத்தனை பேர் வச்சாகணும், ஒரு யூனிட் ஏறினா பதினோரு பேர் வச்சாகணும். அதெல்லாம் வந்து ரொம்ப அதாவது வேலை செய்யாதவங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்கணும். சப்போஸ் இங்கேருந்து நம்ம ஹைதராபாத் போனால் ஹைதராபாத்ல இருக்க ஒர்க்கர்ஸ்க்கு சம்பளம் கொடுத்தாகணும், இங்கேருந்து இருக்கவங்களுக்கு சம்பளம் கொடுத்தாகணும். அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு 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 பதில் ஒரு டைம் பதிலுக்கு ஒன்றரை டைம் பணம்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு சுதந்திரம் இல்லாத ஒரு இது மாதிரி எல்லாத்துக்கும் ப்ரொடியூசர் மட்டுமே பைண்ட் ஆக வேண்டிய சூழ்நிலையை போயிடுறோம். எப்பவுமே நீங்க எடுத்துங்க, எந்த வருஷம் சைன் பண்றதா இருக்கட்டும், நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினெட்டு வருஷமாவே பார்த்தா இருபத்தி ரெண்டு யூனியன் கையெழுத்து போடுவாங்க சார், ரெண்டு யூனியன் போட மாட்டாங்க சார். அந்த ரெண்டு யூனியனுக்காக நாங்களும் சரி போடுவாங்க போடுவாங்க பார்த்தா போடவே மாட்டாங்க. கடைசியில விட்டுட்டு அவங்கள தவிர விட்டுட்டு மீதியை கையெழுத்து போடுவோன்றாங்க. அப்போ பெப்சியாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாம ரெண்டு யூனியன் இருக்குல்ல, அப்ப நான் கேட்கறது பெப்சியாலே உங்களால ரெண்டு ரெண்டு யூனியன் கண்ட்ரோல் பண்ண முடியல. நாங்க பாக்குறோம், எங்களுக்கு சரிப்பட்டா இருபத்தி நாலு யூனியன் வச்சு பண்றோம்.
இன்னைக்கு நீ ஆவரேஜ் சேலரி சொல்லுங்கள். இன்னைக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒன் கான்சர்ட், ஆயிரத்தி ஐநூறுரூவா ஐடியோட ஜாஸ்தி வாங்கிட்டு
இல்ல ஒண்ணுமில்ல சார். இன்னைக்கு ஒவ்வொரு காலம் காலகட்டம் மாறிட்டே இருக்குது. அன்னைக்கு four three five camera, five three five camera எல்லாம் கலந்து ஆரி லைட்ஸ் எல்லாம் தூக்கிட்டு போ வெயிட் அது ஒண்ணுமே கிடையாது.
இல்லை சொல்லிட்டேன்.
சும்மா அதோ சார் வச்சிருக்க மாதிரி ஒரு கேமரா வச்சு ஷூட் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. அதுக்கு எதுக்கு நாலு பேரு?
அதுக்கு எதுக்கு சார் நாலு பேர்? அதுக்கு நாலு பேர் வைக்கணும். அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா ஃபோக்கஸ் புல்லர், அது என்னத்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாலு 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 நாள் வருவாங்க. லென்ஸ் தூக்கிறதுக்கு ஒரு நாள், ஒருத்தருக்கு பேட்டா எவ்வளோ ஆகுது? அஞ்சாயிரம், ஆறாயிரம், ஏழாயிரம். ஒவ்வொரு வாட்டியும் வேஜஸ் பேசும்போது இங்க சொல்றோம், புதுசா எந்த கேமரா வந்தாலும் எந்த லைட்ஸ் வந்தாலும் ப்ரொடியூசர் கவுன்சில்ல வந்து அதை காமிச்சிட்டு இங்கே ஒரு நாங்க ப- பேசுறோம். இங்க ஆபீஸ் பேர் இருக்காங்க, அட்லீஸ்ட் மினிமம் ஆபீஸ் பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட காமிச்சு அவங்க அப்ரூவல் வாங்கி அவங்க ஆபீஸ் பேர் எந்த லைட் டெக்னீஷியன் யூனியன்ல இருந்து வந்து இங்க பேசுங்க. பேச மாட்டாங்க. அவுட்டோர் யூனிட்ல கொண்டாங்க, உடனே நம்ம கேமரா மேன் பண்ணோம், சார் அந்த கேமரா வேணும் சார், அந்த லைட்ஸ் தான் சார் வேணும். உடனே இவர் பண்ணாரு, அது ஆறாயிரம் ஐயாயிரம், அது ஏழாயிரம் ரூபாய். இந்த கேமரால வச்சு ஷூட் பண்ணா ஏழாயிரம் ரூபாய் சார். இதுக்கு பேட்டா.
பேட்டா ஒரு
ஆமா
நான் என்ன சொல்ல வரேன், ரொம்ப
நாளைக்கு.
ஆ.
சிம்பிளாக இருக்குது சார். நம்மளுக்கு சண்டை போட நாங்கள் இல்லை சார். நாங்கள் ரொம்ப சாந்தமாக ரொம்ப தெளிவாக நம்மளுடைய உரிமை நம்ம அதை மட்டும் தான் கேட்குறோம். யாரை வயிற்றடிக்கிறதுக்கு நமக்கு இஷ்டம் இல்லை. ஒரு இந்த தொழில் அழகாக இருக்கணும்னா நம்மளோட தயாரிப்பாளர்கள் நல்லா இருக்கணும்னா நியாயமான சம்பளம் கொடுக்க தயாராக இருக்கோம். நாங்கள் சம்பளம் குறைக்கல. பெப்சி தொழிலாளர்களை வேலை பார்க்க வேண்டாம்னு சொல்லலை. உங்களோடவும் வேலை பார்க்குறோம், வாங்க ஒரு முறையாக வேலை பார்ப்போம், ஒரு முறையாக ஒரு தலைப்படும். கொள்ளை அடிக்காதீங்க, எங்களை திணிக்காதீங்க.
பிரகாஷ் சார், நீங்களும் சண்டை போட தயாரா இல்லைன்றீங்க. நேற்று பேசின திரு செல்வமணியும் நான் சண்டை போட தயாரா இல்லைன்ற இந்த ரெண்டு பேருமே ஒரே வார்த்தையை பயன்படுத்துறீங்க. அப்ப இதுக்கிடையே சண்டை யார்?
அதில் வந்து ரெண்டு வா பயன்படுத்தல அர்த்தம் இருக்குது, வேறு வேறு அர்த்தம் இருக்குது. சண்டை போடலன்னு சொல்ல நான் ரொம்ப நம்பிக்கையாக இருக்கேன் நம்மளுடைய உரி உரிமையை பற்றி. நான் அதை மட்டும் தான் கேட்டுட்ருக்கேன். சண்டை கேட்கறேன், சண்டை போடல நான். அவங்க சண்டை போடலன்னு அதுக்கு பிடுங்க ட்ரை பண்ணுறாங்க அவங்க, அது சண்டை. சுமூகமாக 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 அவருடைய வார்த்தையிலேயே தெரியுது இல்லையா, காலகாலமாக நடந்ததை எப்படி உடனே மாற்ற முடியும், நாற்பது வருஷமாக இருக்கிறத நாலு மணி நேரத்தில் பண்ணுறது துள்ளுறாரு விஜய். நியாயமாக ஒரு விஷால் கேட்டால் அது எப்படி துள்ளுறதாகும்? அது ஆதங்கம் இருக்குது நமக்கு. எங்க நமக்கு ஒரு ஆதங்கம் இருக்குது, வழிக்குது.
திரு திரு செல்வமணி சொல்றப்ப கரெக்டா குறிப்பிட்டு சொல்றாரு, விஷால் பதவியேற்ற பிறகு இந்த பொது விதிகள் ப- பற்றி பேசி ஒரு புத்தகமா வெளியிடுவோம், அதன் பிறகு இந்த பிரச்சனை எல்லாம் இல்லாம நாங்க செயல்பட்டு இருந்தோம் தயாரிப்பாளர் சங்கமும் பெப்சியும். ஆனா அதை செய்யாததுனாலதான் இந்த பிரச்சனைக்கு இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய பூதாகரமா வெடிச்சது காரணம்னு குறிப்பிட்டே சொல்றாரு.
அது பொய்யன்னு நானும் குறிப்பிட்டு முதல்லயே சொல்லிட்டேன்.
இதை செய்யா இதை செய்- இதை செய்யாததுனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனையா?
ஆமாம், அவர் சொன்னதை நீங்கள் சொல்கிறீங்க, அது பொய்யன்னு நான் சொல்லிட்டேனே.
இருபது வருஷமா அந்த புத்தகத்தை ஃபாலோ பண்ணுங்க.
இல்லம்மா இல்லம்மா இல்லை, கேட்ட கேள்விக்கு சொல்லிடுறேன். எப்பவுமே வந்து ஒரு ஜென்ரல் கண்டிஷன் பேசிட்டு தான் சம்பளம் கொடுப்போம். நம்ம வந்து அந்த டைம் பீரியட் முடிஞ்சதுனால ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தொழிலாளிகள் எந்த வகையிலும் பாதிக்கக்கூடாதுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக
கரெக்ட், தெளிவாக சொல்லி
ம்
சம்பளத்தை வந்து இமிடியேட்டா கேட்ட முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் இன்க்ரீட் பண்ணி கொடுத்தாச்சு. கொடுத்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் வாங்கிட்டு இருக்காங்க. அப்ப சம்பளம் வாங்கினா என்ன பண்ணுவோம்? ஜென்ரல் கண்டிஷனுக்கு வரணுமா இல்லையா? காலத்துக்கு ஏற்ப முத வந்து லேண்ட்லைன்ல பேசிக்கிட்டு இருந்தோம், இப்போ ஸ்கைப்பு வாட்ஸ்அப்பில் பேசிக்கிட்டு இருக்கோம். முத வந்து இப்போ ஓஎல் ஓஎல்இல போன காசு ஊப்பரில் வந்துகிட்டு இருக்கு உங்களுக்கு. இப்படி காலக்கட்டத்துக்கு தகுந்த மாதிரி ஜென்ரல் கண்டிஷன் மாறும்போது அதுக்கான உடன்படிக்கை வரல. எங்களோட இது என்னன்னா, இங்கே அதாவது பெப்சி ஒரு கண்டிஷன் சொல்லுது, அதை டெக்னீஷியன் ஒன்று பேசுது. ஸோ இவர் சொல்றதை அவர் கேட்க மாட்டேங்குது, அந்த அமைப்புக்கு இந்த அமைப்பு இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது.
எங்களை பொறுத்த வரைக்கும் தூங்கிட்டு போயிட்டு போய் இப்ப நீங்களும் கேமரா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த கேமரா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நைட் இது பண்ணிட்டு காலையில போய் மதுரையில போய் இறங்குறதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் பேட்டா.
அதே கன்னியாகுமரி போனா இருபத்தொண்டாயிரம்.
அதே ஸ்டெடிகம் கேமரா இங்க இருந்து போறதுக்கு ரெண்டு பேட்டா. ஒரு நாள் ஸ்டெடிகம் ஷாட் ஒரு டைரக்டர் வேணும் ஒரு கோடி ரூபாய் படத்துக்குன்னா இங்க இருந்து போறதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் பேட்டா, அங்க ஒர்க்கிங் ஒரு எட்டாயிரம் ரூபாய் பேட்டா. திரும்ப அன்னைக்கு நைட்டு முடிஞ்சிடும். அன்னைக்கு நைட்டு திரும்ப இங்க வந்தாருன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய். அப்ப நாற்பதாயிரம் ரூபாய் ஸ்டெடிகம் ஒரு நாளைக்கு கொடுக்குறோம். இதுதான் எங்களோட இது.
இதுதான் நான் கொடுத்துருக்கேன். அபியும் நானும் படத்துக்கு எனக்கு மூணாறுல அரை மணி நேரம் ஒர்க் இருக்கு, ஹாஃப் டே ஒர்க் இருக்கு. வந்ததுக்கு டபுள் பேட்டா, ஒர்க் பண்ணதுக்கு ஒரு பேட்டா, ரிட்டர்ன் போனதுக்கு டபுள் பேட்டா.
அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு வந்து இல்ல இல்ல ஒரே நிமிஷம் எல்லாருக்கும் சொல்லிடுறேன். இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு இந்தியா பூரா டிராவல் பண்ண ஒரு பேட்டான்னு சொல்லி அந்த அமைப்பு எல்லாம் முடிவு பண்ணி ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க ஒரு டூ வீக்ஸ் பேக். இமிடியேட்டா வித்தின் ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்ல வந்து பெப்சி என்ன சொல்றது, நாங்க எப்படி ஒர்க் பண்றதுன்னு சொல்லி ஒரு அமைப்பு சொல்லுது. அப்ப எந்த அமைப்பின் கீழே வந்து நாங்க கட்டுப்பட்டு நாங்க வேலை செய்யறது? சோ எங்களுக்கு ப்ரொடியூசருக்கு அங்கேயே சொல்றோம் ஒரு ஃப்ரீடம் வேணும் எங்கள் வசதிக்கேற்ப. ஸோ என்கிட்ட பணம் இருந்தா கையேந்தி சாப்பிட்டுக்குருவேன், என்கிட்ட காசு இருந்தா சரவணபவன்ல சாப்பிடுவேன், ஒண்ணும் முடியலையா அதுக்கு கீழே இருக்கிறது போய் சாப்பிட்டுக்குருவேன், இல்ல சும்மா இருப்பேன்.
அப்ப நீங்க சொல்றபடி பார்த்தா பெப்சியை கட்டுப்படுத்த முடியாம செல்வமணி திணறாரு.
அப்படி சொல்லல, அவர் கட்டுப்படுத்த முயற்சி பண்றாரு, சில பேர் அதை மீறுறாங்க.
நல்லா தலைப்போடவே பேசுறாரு.
அவர் சொல்றபடி இல்ல, நீங்க சொல்றபடி.
ஓகே, இது ரொம்ப நீண்டிக்க வேணாம். இது வந்து காரமான பேச்சுவார்த்தை இல்லை. தயாரிப்பாளர்கள் அவங்களுடைய உரிமையை மட்டும்தான் கேட்குறாங்க, வேற எதுவுமே இல்லை. நியாயம் நம்ம பக்கம் இருக்கு, நடக்கும். நன்றி.
சார் ஒரே விஷயம், நீங்களும் உங்க கொள்கையில முடிவா இருக்கீங்க, அவங்களும் அவங்க கொள்கை முடிவா இருக்காங்க. நாளைக்கு ஸ்ட்ரைக்கிங் வந்தா தயாரிப்பாளருக்கும் பாதிப்பு, தொழிலாளருக்கும் வாழ்வாதாரம்.
நமக்கு பாதிப்பு இல்லை சார். தொழில் பண்ண முடியாது சார்.
யாரை வேணாலும் வச்சு வேலை வாங்குறது தானே.
தொழில் பண்ண முடியாத நிலைமையில எதுக்கு தொழில் பண்ணணும்? அப்படியெல்லாம் நமக்கு ஈகோ எல்லாம் கிடையாது, நமக்கு அது இல்லை. வேற என்ன இருக்கு பேச்சுவார்த்தை? எல்லா தயாரிப்பாளர்களும் ரொம்ப உறுதியா இருக்காங்க. நம்மளுடைய உரிமையை நம்மளுக்கு கொடுங்க. அதுதான் உங்களுக்கு எவ்வளவு தடவை இப்பதான் சொல்றேன், நடிகர் நடிகர்கள் சம்பளம் பத்து படத்தோட சம்பளம் தான் நீங்க பேசணும். பத்து தான் பெரிய நடிகர்கள், சின்ன படங்கள் என்ன பண்ணுது?
சின்ன படங்களுக்கு என்ன சொல்றாருன்னா நாற்பது முதல் ஐம்பது சதவீதம் நான் வந்து பேமெண்ட் வந்து கம்மி பண்ணிருக்கோம்னு சொல்றாரு.
அது அதெல்லாம் அதெல்லாம் இல்லை, அந்த பேச்செல்லாம் இல்லை. எதுக்கு நம்ம அந்த மாதிரி பிச்சை எல்லாம் நமக்கு வேண்டாம்.
இல்ல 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 நீங்க சொல்றேன், அதாவது ஒரு கோடிக்கு எடுக்கக்கூடிய படத்துக்கு அதே சம்பளம் தான், ஐம்பது கோடி எடுக்க படத்துக்கும் அதே சம்பளம் தான். இந்த ஏ கேட்டகரி பி கேட்டகரி சொன்ன பாத்தீங்களா, என்கிட்ட இருபது ரூபா இருந்தா வந்து ஒரு இடத்துல சாப்பிடுவேன், பத்து ரூபா இருந்தா ஒரு இடத்துல சாப்பிடுங்கிறது கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே சம்பளம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஒரே ஜர்னிங் படம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்க சொன்னதுல பாத்தீங்கன்னா சின்ன படம் நாலு கோடி கீழே இருக்கக்கூடிய படத்துக்கு வந்து நைட்டு காலையில ஆறு மணில இருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் போச்சுன்னா முதல் ரெண்டு பேட்டா இருந்துச்சு.
ஒர்க்கிங் பண்றதுக்கு. அதை வந்து ஒன்றரை பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளவுதான். வேற எந்த சலுகையும் சிறு படத்துக்கு கிடையாது.
சார் எம்ஜிஎம் பக்கத்தில் ஷூட்டிங் சார், அறுபது கிலோமீட்டர் தாண்டினா டபுள்னு சொன்னாங்க சார். நான் ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் தான் வருதுன்னு சொன்னதுக்கு நான் போரூர்லேருந்து கிளம்புறேன்றான் சார் ஒருத்தர்.
ஒன்றும் பண்ண முடியாது.
நான் கிளம்புறதுலேருந்து அறுபது கிலோமீட்டர் தாண்டிச்சுன்றான். சிட்டியே லிமிட் கிடையாது.
சரி நண்
கேட்டால் உங்களை யார் படம் எடுக்க வர சொன்னது, எல்லாம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணுன்னு சொல்கிறாங்க சார்.
நண்பர்களே, இதுதான் நிறைய வழி இருக்குது. பட் ரொம்ப தெளிவாக இருக்கேன். நம்மளுடைய உரிமை நம்மளுக்கு வேணும். முறையாக நடந்துக்கணும், முறைப்படுத்தணும். நாங்கள் யாரோடையும் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டோம். உங்களோடவும் வேலை செய்யணும். எப்படி உங்களுக்கு உரிமை இருக்கோ பத்து பேரோட செய்கிறதுக்கு, எங்களுக்கும் அந்த உரிமையை கொடுங்க. ஒரு படைப்புக்கு, ஒரு சினிமா நடக்கிறதுக்கு என்ன வேணுமோ அதுக்கு நம்ம காசு கொடுக்க தயாராக இருக்கோம். நன்றி.
அவர் யாரை பற்றியும் குறை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய தகுதியை நம்ம தெரிஞ்சுக்கணும். சினிமாவில் இன்றைக்கி வரைக்கும் அவர் ஜெயிக்க கிடையாது. இவரை நம்பி வந்த எல்லாரும் இன்றைக்கி ரோட்டில் நிற்கிறாங்க. எல்லா ப்ரொடியூசர்ஸ் சிவகார்த்திகேயன் இருக்காங்க. இவங்களெல்லாம் தேடி எத்தனையோ ப்ரொடியூசர் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, கால் ஷீட் கிடைக்காம. இவரை தேடி எந்த ப்ரொடியூசர் வர்றாங்களா? நீங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கே லாயக்கில்லாத நீங்கள், சினிமாவுக்கு லாயக்கில்லாத நீங்கள் அரசியலுக்கு வரணும்னா ஒரு தகுதி வேணும்.